பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அழிந்து போன ஓநாய இப்ப மறுபடியும் உயிரோட கொண்டு வந்திருக்காங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? சொல்லுறேன் கேளுங்க. இது கேம் ஆஃப் த்ரோன்ஸ் தொடர் வெளியீடுல காட்டப்பட்ட டயர் வோல்ஃப் அப்படின்னு சொல்லப்படுற சுமார் பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அழிந்து போன ஒரு வகை ஓநாய். அந்த ஓநாய இப்போ பத்தாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் ஆராய்ச்சியாளர்கள் உருவாக்கி உயிரோட கொண்டு வந்திருக்காங்க. பழைய புதை படிவம், அதாவது ஃபாசில்ஸ்ல இருந்து எடுக்கப்பட்ட இனக்கீற்று அமிலம், அதாவது டிஎன்ஏ, இதுல மாற்றங்களை செஞ்சு முழு இனக்கீற்று அமில வரிசையா கொண்டு வந்து முட்டை உள்ள செலுத்தி ஒரு வாடகை தாய் வயிற்றுல வச்சு கர்ப்ப காலம் முடிஞ்சதும் அறுவை சிகிச்சை மூலமா குட்டிகளை வெளியே எடுத்திருக்காங்க. அந்த குட்டிகள் இப்போ ஆறு மாசத்துல சுமார் நான்கு அடி நீளமும் முப்பத்தாறு கிலோ எடையிலையும் இருக்குங்க. முழுசா வளர்ந்ததும் ஆறு அடி நீளமும் எழுபது கிலோ எடை வரைக்கும் இருக்கலாம்னு கணிக்கப்படுது. இன்னும் இந்த ஆராய்ச்சி குழு அழிந்து போன உள்ளி மேமோத், டோடோ இதையெல்லாம் உருவாக்கணும்னு நினைக்கிறாங்களாம். டைனோசரும் வருமா? நிஜ வாழ்க்கையில ஜுராசிக் பார்க் பார்க்கிற ஆசை இருக்கா உங்களுக்கு? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.